ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி போகணும்னா உட்கர்ஸ் அப்படிங்கிற பிராண்டை சேர்ந்த huminoz98 அப்படிங்கிற ஒரு humicacid fertiliser பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து முழுக்க முழுக்க இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளான ஒரு உரம். அண்ட் இது வந்து ஃபஸ்ட்டு எப்படி தயாரிக்கப்படுதுன்னு பார்க்கும்போது மண்ணில் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு புதைந்த விலங்குகள் மற்றும் செடிகள் போன்றவற்றால் மண்ணில் இருந்து எடுக்கக்கூடிய நிலக்கரி அதிலிருந்து தயாரிக்கப்படுறது தான் ஹியூமஸ் அப்படிங்கிறது. அந்த ஹியூமஸ்லேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணது தான் இந்த humicacid அப்படிங்கிறது. அண்ட் இதில் வந்து என்னென்ன எலிமெண்ட் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது potassium humate 98%, humic acid 65%, fulvic acid 5% and potassium oxide அதாவது K2O வந்து 10% இருக்குது. இந்த நாலுமே W/W அப்படிங்கிற ஃபார்மேட்டில் இருக்குது. அதாவது மருந்தோட மொத்த அளவில் இருக்கக்கூடிய கிராம்ஸ் தான் இது. அதாவது ஒரு 100 கிராம் அப்படிங்கிற அளவில் இந்த ஒவ்வொரு உரமுமே இத்தனை சதவீதம் இருக்குது அப்படிங்கிறது தான். அண்ட் இதை பயன்படுத்துகிற மூலிமா பயிர்களுக்கும் மண்ணுக்கும் என்ன நன்மைகள்லாம் ஏற்படும் அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு இதை மண்ணில் பயன்படுத்தணும், அதாவது சாயில் ட்ரென்ச்சிங் பண்ணோம் அப்படின்னா மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் வந்து அதிகமான அளவில் பெருக செய்யும். அதுவும் தீமை தரும் நுண்ணுயிர்கள் கிடையாது, பயிர்களுக்கு நன்மை விளைவிக்கும் நுண்ணுயிர்கள். மண்புழுவிலேருந்து பயிர்களுக்கு நன்மை விளைவிக்கக்கூடிய மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் எல்லாமே இதுக்குள்ளே அடங்கும். இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அதிகமான அளவில் மண்ணில் வந்து நுண்ணுயிர்கள் பெருகும்போது என்ன அப்படின்னா பயிரோட வேர் பாய்ச்சல் வந்து அதிகமான அளவில் இருக்கும். இளம் வேர்கள் பாய்ச்சல் அதிகமான அளவில் இன்னும் இருக்கும். அதாவது வெள்ளை வேர்கள். இந்த வெள்ளை வேர்கள் என்ன பண்ணும் அப்படின்னா முதிர்ச்சியடைந்த வேர்கள் மண்ணிலேருந்து ஊட்டச்சத்துக்கள் எடுக்கிறத விட வெள்ளை வேர்கள் தான் அதிகமான அளவில் எடுக்கும். ஸோ இப்படி வெள்ளை வேர்கள் அதிகமான ஊட்டச்சத்தை மண்ணிலேருந்து பயிர்களுக்கு எடுத்து கொடுக்கும்போது பயிரோட தண்டு வந்து அதிகமான அளவில் பெருக்கும். அப்படி தண்டு ஊக்கமாக பெருத்து வளரும்போது அதிகமான கொப்புகள் வந்து அடிக்கும். குறிப்பிட்டு சொல்லணும்னா எந்த ஒரு பயிருக்கும் தாவரநிலை வளர்ச்சியில் இந்த ஹியூமன் ஆசிட் சாயில் ட்ரென்ச்சிங் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பயிரில் அதிகமான கொப்புகள் தழுக்கிறதுக்கு இது வந்து ரொம்ப நல்வாய்ப்பு அமையும். ஸோ இப்படி ஆகிறது மூலயமா ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜ்னு சொல்லக்கூடிய பூக்கள் பூக்கும் தருணம், காய்கள் பருக்கும் தருணம், இந்த தருணத்தில் பயிரோட மகசூல் வந்து ரொம்பவே அதிகமாக கிடைக்கும். எதனாலனா தாவர நிலை வளர்ச்சி வந்து ரொம்பவே ஊக்கப்படுறதுனால. அண்ட் இன்னொன்று மண்ணில் பயன்படுத்துகிற மூலயமா வாட்டர் ரிட்டன்ஷன், அதாவது நீர் வந்து அதிகமாக ஆவியாகிறத தடுக்கிறதுக்கும் மண்ணில் அதிகமாக காயறதை தடுக்கிறதுக்கும் ரொம்பவே உதவுது. எப்படின்னா இதை பயன்படுத்தும் போது நுண்ணுயிர்கள் வந்து அதிகமான அளவில் பெருகும்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்படி நுண்ணுயிர்கள் அதிகமான அளவில் மண்ணுக்கு கீழே உலா வர்றதுனால இந்த காற்றோட்டம் அதிகமாக வேர்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்படி ஆகிற பட்சத்தில் நம்ம விடக்கூடிய நீரின் அளவு கம்மியாகவே இருந்தாலும் மண்ணில் நீரை தக்க வச்சுக்கிற தன்மை வந்து கூடுதலாக இருக்கும். அண்ட் அதேமாதிரி பயிர்களுக்கு ஏற்பட்டக்கூடிய அசௌகரியங்கள் எதாக இருந்தாலும் சரி, ஏபயோட்டிக் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, இல்லைனா பயோட்டிக் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு வகையான ஸ்ட்ரெஸ்ஸில் எந்த ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்துச்சுனாலும் அந்த ஸ்ட்ரெஸ்ஸில் வந்து பயிரை சுலபமாக மீட்டெடுக்கிறதுக்கு இது வந்து ரொம்பவே உதவும். அண்ட் இது ஃபாலியர் ஸ்ப்ரேவை கொடுத்தாலும் ஒர்க் ஆகும், சாயில் ட்ரென்ச்சிங்கை கொடுத்தாலும் ஒர்க் ஆகும். அண்ட் ஃபாலியர் ஸ்ப்ரேவை கொடுக்கும்போது இன்னொன்று முக்கியமான ஒர்க்கிங் என்ன அப்படின்னா இதை பயன்படுத்தும் போது அதிகமான கொப்புகள் வந்து தழுக்கும்.
இதுவுமே சாயில் ட்ரென்ச்சிங் கொடுக்குறதுக்கும் ஃபாலியர் ஸ்ப்ரே கொடுக்குறதுக்கும் பேரலாக தான் இருக்கும், அதாவது சேமாக தான் இருக்கும். இன்னும் தெளிவாக சொல்லணும்னா நம்ம சாயில் ட்ரென்ச்சிங் கொடுக்கும்போது தண்டு ஊக்கமடையும். இதே ஃபாலியர் ஸ்ப்ரே கொடுத்தோம்னா தண்டு ஊக்கமடையாது. ஆனால் கொப்புகள் வந்து ஃபாலியர் ஸ்ப்ரே கொடுக்கும்போது அதிகமான அளவில் தழுக்கும். அண்ட் இது வந்து எந்த ஸ்டேஜில் பயன்படுத்தணும் அப்படின்னு பார்க்கும்போது வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ் வந்து பீக்கில் இருக்கும்போதோ, அப்படி இல்லைனா ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜ் வந்து முடிஞ்சு செகண்ட் வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ் ஆரம்பிக்கும் போதோ நம்ம பயன்படுத்தணும். ஓவராலாக பார்க்கும்போது முக்கியமாக வெஜிடேட்டிவ் ஸ்டேஜில் பயன்படுத்துகிறது தான் எந்த ஒரு பயிருக்குமே நல்லது. அதுதான் மகசூல் எடுக்கிறதுக்கு ரொம்பவே முக்கியமான வாய்ப்பு அமையும். ஏன்னா ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜில் வந்து ஆல்ரெடி பூக்கள்லாம் பூத்து பிஞ்சுகள்லாம் பிடிச்சிட்ருக்கும். ஸோ நம்ம அப்போ பயன்படுத்தினாலும் செகண்ட் வெஜிடேட்டிவ் ஸ்டேஜுக்கு தான் இது வந்து வழிவகுக்கும். ஸோ முடிஞ்ச அளவு வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ் தாவரநிலை வளர்ச்சியில் அந்த பயிர் வந்து இருக்கும்போதே பயன்படுத்துகிறது நல்லது. அண்ட் இதோட டோசேஜ்னு பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு 1 கிராம்லேருந்து 2 கிராம் வரை நம்ம ஃபாலியர் ஸ்ப்ரே கொடுக்குறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இதுவே சாயில் ட்ரென்ச்சிங் பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு 2 கிராம்லேருந்து 3 கிராம் அப்படிங்கிற அளவில் எடுத்து இப்போது எந்த ஒரு பயிருக்கோ, அதாவது எந்த ஒரு செடிக்கோ இல்லைனா மரத்துக்கோ சாயில் ட்ரென்ச்சிங் பண்ணலாம். இதுவே ஒரு ஏக்கருக்கான பரப்பளவில் ஒட்டுமொத்தமாக ட்ரிப் இரிகேஷனில் கொடுக்குறதுக்கோ இல்லைனா கால்பாத்தியில் நம்ம பாசனம் பண்ணுறதுக்கோ கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு ஏக்கருக்கு 1 கிலோலேருந்து 1.5 கிலோ தேவைப்படும். அதாவது மேக்ஸிமமாக 1.5 கிலோ அப்படின்னா ஒரு 10 சென்ட்டுக்கு 150 கிராம் அப்படிங்கிற அளவில் தேவைப்படும். அண்ட் இதோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது இது வந்து 900 கிராம்ஸ், அதாவது 900 கிராமாக தான் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 400 ரூபாயிலேருந்து 500 ரூபாய்க்குள்ளான விலையில் அவைலபிளாக இருக்குது. அண்ட் இது வந்து நம்ம இதுக்கு முன்னாடி ஹியூமிசால் அப்படிங்கிற ஒரு ஃபெர்டிலைசரை பற்றி பார்த்தோம். அதுவும் ஹியூமிக் ஆசிட் ஃபல்விக் ஆசிட் கலந்தது தான். அது வந்து ப்ரைஸ் அதிகம். ஆனால் இது வந்து ப்ரைஸ்லெஸ். எதனால் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய கான்சன்ட்ரேட்டை விட இதில் இருக்கக்கூடிய ஹியூமிக் ஆசிட் கான்சன்ட்ரேட் வந்து கம்மி, அளவும் கம்மி. ஸோ அதனால தான் இது வந்து விலையில் வேறுபட்டிருக்கு ரொம்பவே. ஸோ மற்றபடி ஒர்க்கிங்னு பார்க்கும்போது இதை பயன்படுத்துகிறவங்களுக்கும் போதுமான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ முடிஞ்ச அளவு லோ காஸ்ட்டாக நமக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இதை பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா ரொம்ப மேக்ஸிமமைஸான ரிசல்ட் கிடைக்கணும், டபுளாக கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஹியூமிசால் பயன்படுத்தலாம். அண்ட் அந்த ஹியூமிசாலை பற்றின வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்க்காம பாருங்கள். அண்ட் இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு எந்த மருந்தையை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த மருந்தோட பேரையும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம பப்ளிஷ் பண்ணுற எல்லா விவசாய சம்மந்தமான வீடியோக்களையும் விவசாய சம்மந்தமான மருந்துகள் பற்றின வீடியோக்களையும் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கனை கிளிக் செஞ்சு ஆல்னு கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.